இன்றைக்கி நாம் மீனம் ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் ராகு கேது சேர்க்கை பலன் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்ச் 29, 2025 இந்த மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனம் ராசிக்கு போக போகிறாரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நடக்குது. இப்போ எதற்காக நாம் ராகுவையும் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மார்ச் 29 சனி மீனம் ராசிக்கு போகிறாரு. மீனத்தில் ஏற்கனவே யார் இருக்கா அப்படின்னா ராகு இருக்கார். விஷப்பாம்பு ராகு அப்படிங்கிறவர் இருக்கார். இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் சேர்ந்து ஒரே ராசிக்குள்ளே இருக்க போகிறாங்க. இது வந்துட்டு பெரியதொரு ஆபத்து, அதே நேரத்தில் பேரதிர்ஷ்டமும் கூட, ரெண்டும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சனி பகவான் வந்துட்டு கர்ம வினைகளை கூட்டி கழித்து அதற்கு தக்கன பலாபலன்கள் அப்படிங்கிறத தரக்கூடியவர். ராகு யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பரம்பரை கர்ம வினைகளை கூட்டி கழித்து யோகம் கொடுக்கக்கூடியவர். தாத்தன் பாட்டன் முப்பாட்டன் இவங்களுடைய கர்ம வினைகள்லாம் ராகு கொடுப்பாரு. உங்களுடைய கர்ம வினைகளை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர போகிறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் ரொம்ப டாப்லையும் போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
மீனம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இருக்கிறதுலேயே மோசமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு தான். இதை ஏற்றுக்கிட்டு தான் போகணும். ஏன்னா உங்களை பயன்படுத்துறதுக்காக சொல்லலை, சும்மா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு அதை செய்யலாம் இதை செய்யலாம், கோட்டையை ஆளலாம் அப்படியே சொல்லிட்டு பெருசாக கார் வாங்கலாம், பங்களா வாங்கலாம், வேலை கிடச்சிடும், வெளிநாடு போயிடலாம், கல்யாணம் ஆயிரும் அப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நல்லது, பரவாயில்ல, கேட்க நல்லாயிருக்கு, ஜோசியர் கொஞ்சம் ஆறுதலாக சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு மன ஆறுதலாக இருக்கும். ஆனால் அது நிலைக்க போகிறது இல்லை அப்படிங்கும்போது அதை நம்ம எதுக்கு பேசிக்கிட்டே, இதுவும் நடக்கும், ஆனால் இதுதான் நடக்குமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இந்த ஒரு 50 நாள் அப்படிங்கிறது ஒரு கஷ்ட காலம் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் இது கெடு பலன்கள் அப்படிங்கிறது தான் கூடுதலாக இருக்கும். நாம் கொஞ்சம் சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உருவாக்குறதுக்கோ, இல்லை ஒரு நெகட்டிவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காகவோ, இல்லை உங்களை பயமுறுத்துறது அப்படிங்கிறதுக்காகவோ, உங்களை அச்சப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவோலாம் இதை நாம் சொல்லலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏழரை சனியில் விரய சனி அப்படிங்கிறத நீங்கள் முடிக்க போகிறீங்க. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய சொந்த ராசிக்குள்ளேயே வரப்போகிறாரு. ஏற்கனவே உங்களுடைய சொந்த ராசியில் ராகு இருக்கார். அதாவது விரய சனி ஜென்ம ராகு அப்படிங்கிறத அனுபவிச்சிட்டீங்க. இப்போது இந்த 50 நாளைக்கு மார்ச் 29 இருந்து மே 18 வரைக்கும் ஜென்ம ராகு ஜென்ம சனி ரெண்டையும் சேர்த்து அனுபவிக்க போகிறீங்க. அதாவது ஜென்ம ராகு அப்படிங்கிறது, ஜென்ம ராகு அப்படின்னா வனத்திலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதாவது வனவாசம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஏற்கனவே அனுபவிச்சுட்ருப்பீங்க. போதாததுக்கு நிறைய சனி கூட இருந்தது. காசு பணம் 10 ரூபா சம்பாதிச்சாலும் கூட அதில் இருந்து தேவையற்ற ஒரு விரைய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். ரொம்ப கடன் வாங்கியிருப்போம், ஒரு 10 ரூபா இல்லை மிச்சம் அப்படிங்கிறது தான் ரிசல்ட்டு. அதை தாண்டி ஒன்றும் இல்லை. இப்போது ஜென்ம சனி அப்படிங்கிறது உங்களை தேடி வருது. ஜென்ம சனினா என்ன? உங்களுடைய லக்னத்தில் சனி பகவான், உங்களுடைய ராசிக்குள்ளேயே சனி பகவான் அப்படிங்கிறவர் நுழையிறாரு. அப்போது முதல்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா, உங்களோட ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறத உடைக்கக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது நடக்கும். அதாவது தன்னம்பிக்கை உடையினா என்ன? உடம்புல தெம்பு இருந்தது அப்படின்னா தானே நீங்கள் எதாக இருந்தாலும் செய்ய முடியும், நம்மளால் எல்லாம் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். உடம்புல தெம்பே இல்லாத ஒரு நிலைமை அப்படிங்கிறது வந்தால் ஐயோ நமக்கு ஏதோ ஆயிடுச்சு போல இருக்கே அப்படிங்கிற ஒரு சூழலை உருவாக்கும். அதனால் தேக ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள், குறிப்பாக இந்த ராகுவோடு சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு 50 நாள். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, சின்ன பிரச்சனை அப்படின்னாலும் கூட புரிய மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துக்கணும். லேசாக அடிபட்டுருச்சு, இது என்ன பண்ண போகுது அப்படி சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ரத்தம் கட்டிட்டு வீங்கிக்கிட்டு 2 நாளைக்கு நம்மளை நடக்க விடாது. அதனால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனுக்குடன் பார்த்துக்கணும். அதே மாதிரி உணவு முறையில் மாற்றத்தை உண்டாக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா ஜென்மசனி அப்படிங்கிறவர் முதல்ல தொடக்கூடிய இடமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வயிறு தான். உடலை பேண குடலை கழுவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? உங்களுடைய குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சனி ஃபஸ்ட்டு கொடுப்பாரு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு அதாவது உணவு செரிக்காது, அஜீரண கோளாறு வரும், வாயு தொந்தரவு, தொண்டை புண், அல்சர் இதெல்லாம் வரும். கல்யாண வீட்டுக்கு போனால் கூட நல்லதொரு பதார்த்தங்கள் நமக்கு பிடிச்சதாக இருக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. இதை சாப்பிட்டா செரிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு ரசன்ஸோடு சாப்பிட்டு எந்திரிச்சு வர மாதிரி இருக்கும். அதனால் உணவு பழக்கத்தை மாற்றத்தை கொண்டாங்க. மாமிசம், காரம், கொழுப்பு, மசாலா, எண்ணெய் இது எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிறைய உடற்பயிற்சிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. காய்கறிகள், பழ வகைகள், கீரைகள், பழச்சாறுகள், அதே மாதிரி கலாச்சார உணவுகள், நம்ம ஒரு கம்பு கூழ், கேழ்வுக்கு இந்த மாதிரியான உணவு முறைகளை மாற்றிக்கோங்க. ஏதோ ஆசைப்பட்டப்ப என்றைக்கோ ஒரு கறியை கிரியை வாங்கி சாப்பிட்டோமா, சாப்பிட்டு போயிட்டோமா வந்தோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கணும். அதை விட்டுட்டு நான் இல்லை இல்லை நான் தினமும் கறியை தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு எண்ணெயில் வறுத்து பொரித்து சாப்பிட்டுப்புட்டு அப்புறம் உடம்பு வீணாக போயிடுச்சு, தன்னம்பிக்கை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நிற்க வேண்டாம். கொஞ்சம் உணவு முறைகள் அப்படிங்கிறத மாற்றிக்கோங்க. அதே மாதிரி தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துடுங்க. பயணங்களால் உங்களுக்கு பலன் அப்படிங்கிறதே கிடைக்காது. என்ன தான் நாம் ஒரு 50,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் பண்ணி நம்ம திட்டம் போட்டு போனாலும் அங்கே காலவாகி போயிடும். அதனால் தேவையற்ற அலைச்சல், அதே மாதிரி உணவுகளால் பிரச்சனை, தங்கம் வசதி கிடைக்காதனால பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் வரும். அதனால் பயணங்கள் அப்படிங்கிறத கூடுமான வரைக்கும் தவிர்த்துடுங்க. ரொம்ப அத்தியாவசிய பயணம் அப்படின்னா மட்டும் ஒரு வழிப்பாதை விநாயகருக்கு ஒரு சிதறுக்காக உடைச்சிட்டு பகல் நேரத்தில் பயணம் அப்படிங்கிறத செய்யுங்க. இரவு நேர பயணங்கள் அப்படிங்கிறது வேண்டாம். அதே மாதிரி ஒரு இருட்டான பகுதிகள் எல்லாம் தங்குறதோ, இல்லை ஒரு ட்ரெக்கிங் போகிறேன், டூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதோ, இதை எல்லாமே வச்சுக்கக்கூடாது. ஏதோ வண்டு கடிச்சிருச்சு, பூச்சி கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஷப்பூச்சிகளால் தீண்டப்படக்கூடிய ஒரு அபாயம் அப்படிங்கிறது இருக்குது. கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி மன உளைச்சல் அப்படிங்கிறத கொடுத்துரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, யாருக்காவது கடன் வாங்கி எடுத்து கொடுத்துருப்போம், வீட்டுக்கு தெரியாமல் கடன், இல்லை வெளியே நண்பன் ஒருத்தனுக்கு வாங்கி கொடுத்தோம், இது எல்லாமே வெளியில் வந்து பிரச்சனையாகி அதனால் மன உளைச்சல், இதனால் இருக்கிற பிரச்சனை பார்த்தான்னு சொல்லிட்டு நீ ஏன் ஊரில் கடன் வாங்கி கொடுத்துருக்க, வாங்கின ஓடிப்புட்டான், இப்போ இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதனால் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேண்டாம். ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி களத்திரத்தில் கேதுவும் இருப்பார், அதையும் நாம் மறந்துடக்கூடாது. இந்த களத்திர கேது என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனைவி வழி உறவுகள், தாய் வழி உறவுகளால் பிரச்சனை அப்படிங்கிறத கொடுத்துருவார். கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேண்டாம். அதே மாதிரி யாருக்கும் பெண் பார்த்து வைக்கிறது, மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறது, திருமணத்தை முன்னின்று நடத்துறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யாதீங்க. யாரோ சொந்த பந்தத்தில் ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருந்தால் சொல்லு, அல்ல அந்த பையன் இருக்கான் அந்த பொண்ணு இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூலியமாக வரும். அதெல்லாம் வேண்டாம். நமக்கு அந்த அளவுக்கு பழக்கம் இல்லை, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக கலந்துக்கணும். நம்ம நல்லது கெட்டது நடக்கட்டுமே சொல்லிட்டு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு அதில் ஏதாவது ஒரு சிக்கல் அப்படின்னா பழைய தூக்கி நம்ம மேலே போட்டு நம்மளை உருட்டிடுவாங்க. அதனால் கூடுமான வரைக்கும் இந்த வரன் பார்த்து வைக்கிறது, ஜோடி சேர்த்து வைக்கிறது, இதெல்லாமே இந்த காதல் ஜோடி ஒன்று வந்துருச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலை, இந்த ஒரு வேலையெல்லாம் கொஞ்சம் வச்சுக்காதீங்க. அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவுறது அப்படிங்கிறது மேல் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு வெளியிலேயே வழக்கு விவகாரங்கள் அப்படிங்கிறத பேசி தீர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தேவையற்ற அலைச்சல் அப்படிங்கிறது இல்லாமல் நல்லபடியாக முடிச்சுக்கலாம். இந்த ஜென்ம சனி ஜென்ம ராகு அப்படிங்கிறது மார்ச் 29லேருந்து மே 18 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு 50 நாள் கஷ்ட காலம் அப்படிங்கிறது தான். சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யுங்க, ஹனுமன் வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் தீபம் அப்படிங்கிறது ஏற்றுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை தீபம் அப்படிங்கிறது ஏற்றுங்க. சாலை ஓரத்தில் வசிக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆடை காலணிகள் அப்படிங்கிறது வாங்கி தரலாம். ஏன்னா இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சாலை ஓரத்தில் இருக்கக்கூடியவர்கள் வீடற்றவர்கள்லாம் செருப்பு இல்லாமல் நடந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. கருப்பு நிற செருப்பு அப்படிங்கிறத வாங்கி கொடுங்க. கருப்பு நிற ஆடைகள் அப்படிங்கிறத வாங்கி கொடுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு உதவிகள் அப்படிங்கிறதையும் செஞ்சுட்டு வாங்க. ஓரளவுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீனம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும். நன்றி, வணக்கம்.